வழக்குகள் தேக்கத்திலே இருக்கிறது ஒரு காரணம், பொருளாதார சூழல் ஒரு காரணம், அனுபவம் ஒரு காரணம். ஆகவே நாங்கள் இதை நியமிக்கிறோம் என்பதுதான் வெளிப்படையாக அவர் சொல்லியிருக்கின்ற காரணம். அதுதான் காரணமா? அது இல்லை காரணம். பத்தாவது முடித்துவிட்டு வாதியார்களாக அவர்கள் போகின்ற பொழுது அது மிகச் சிறந்த பணி. அதை முடித்துவிட்டு பிற்படுத்தப்பட்டவனும் தாழ்த்தப்பட்டவனும் சோனா போனால் அது மோசமான பணி. முதல் முதலிலே பட்டதாரியாக அவர்கள் இருக்கின்ற பொழுது கல்லூரி மாணவன் அவ்வளவு சிறப்பானவன். அதை முடித்துவிட்டு பிற்படுத்தப்பட்டவனும் தாழ்த்தப்பட்டவனும் கல்லூரிக்கு போனால் இவர்கள் எல்லாம் பொறுக்கி பசங்க என்கின்ற பெயர். பொறியாளர்களாக அவர்கள் இருக்கின்ற பொழுது பொறியாளர்கள் தான் மிகச்சிறந்த பணி. அடுத்த தலைமுறையாக ஈராயிரம் வருடமாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகம் பொறியாளராக வருகின்ற பொழுது இப்பெல்லாம் என்ஜினியரிங் பஸ் ரோட்ல சும்மா சுத்திங்கிறாங்க.
எங்கே இருக்கீங்க? சார், ஆவின் கேட்டான் சார் வரீங்களா? ஆவின் கேட்டான் தான் சார் இருக்கேன்.
மருத்துவராக வருகின்ற பொழுது அதேதான். வழக்குரைஞராக அவர்கள் இருக்கின்ற பொழுது நோபல் ப்ரொஃபஷன்.
எவ்வளோ நேரம் ஆகும்?
இது போல ஒரு ப்ரொஃபஷன் நீங்க பார்த்தது உண்டாங்க.